ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதுரை மணி. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கூட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பொட்டேட்டோ வச்சு செம்மையான ஒரு omelette recipe தான் போட போகிறோம். வாங்க, இது எப்படி பண்ணுறதை வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து நம்ம பொட்டேட்டோவை எடுத்து நல்லா கழுவிட்டு, ஏன்னா ஃபுல்லாக மண்ணாக இருக்கும் இல்லையா, அதை நல்லா கழுவிட்டு அதோட தோலை வந்து நம்ம உரித்து வச்சுக்கலாம். ஏன்னா எவ்வளோ கழுவு கழுவுனாலும் அந்த தோலில் இருக்க மண் வந்து ஒட்டிகிட்டு தான் இருக்கும். அதனால் அந்த தோலை உரிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஃபுல்லாக க்ளீனாக சுத்தமாக கிடைக்கும். ஓகே, 4 உருளைக்கிழங்கையும் நல்லா தோல் சீவி ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து இந்த ஆம்லேட் வெங்காயம் மாதிரி பொடுசாக வெட்டிடணும். நான் ஸ்ட்ரைட்டாக நீளமாக இருக்க வாக்கில் வச்சு இந்த பக்கம் 4 அந்த பக்கம் 4 கோடு போட்டு அப்படியே கிராஸாக வெட்டிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பொடிசான ஒரு பீஸில் வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். ஓகே, பொட்டேட்டோ ஃபுல்லாத்தையும் நல்லா வெட்டியாச்சு. உருளைக்கிழங்க கல் வந்து நல்லா சூடாக இருக்குது. நம்ம வெட்டி வச்ச உருளைக்கிழங்க நல்லா வேக வச்சுக்கலாம். அதாவது நம்ம அவிக்காமல் எண்ணெய் ஊற்றி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுலேயே நல்லா வெந்துடும். ஓகே, ஆயில் ஊற்றி சூப்பராக ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணிவிட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சு ஆம்லேட் போட்டுக்கலாம். ஓகே, நல்லா சூப்பராக வதங்குது. அந்த பொட்டேட்டோ வாசமும் செம்மையாக இருக்குங்க. ஓகே, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அதை அள்ளி ஒரு தட்டில் வச்சுட்டு நமக்கு தேவையான அளவு எடுத்துகிட்டு நம்ம ஆம்லேட் போட்டுக்கலாம். ஓகே, தட்டில் அள்ளி வச்சுட்டு நம்ம ஆம்லேட் ஒரு ஆம்லேட் கப்பில் வந்து நம்ம ஒரு ஆம்லேட் தேவையான அளவு மட்டும் அந்த இதை எடுத்துகிட்டு பொட்டேட்டோ எடுத்து நம்ம போட்டு முட்டை போட்டு கலக்கலாம். ஜஸ்ட்டு எல்லாமே இப்போ போடுற omelette video எல்லாமே காய்கறி அதான் வெஜிடபிள் வச்சு நம்ம சாப்பிடக்கூடிய ஒரு ஐட்டமாக தான் போடுறேன். முட்டை சாப்பிடுவாங்க, வெஜிடபிள் சாப்பிட மாட்டாங்க அப்படின்ற ஒரு ஆளுக்கு வந்து நீங்கள் இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நம்ம வெஜிடபிளும் சாப்பிட்ட மாதிரி ஆயிடுச்சு, முட்டையும் சாப்பிட்ட மாதிரி ஆயிடுச்சு.
ஓகே, கல் நல்லா சூடாக இருக்கும்போது நல்லா கலக்கி ஃபுல்லாக ஊற்றி விட்டோம் அப்படின்னா நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் அப்படி அடிப்பக்கம் மேல் பக்கம் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துடலாம்.
ம். எடுங்க.
ஓகே, நல்லா வெந்துருச்சு ஆம்லேட்டு. நம்ம எடுத்து வச்சு சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணிடலாம். அந்த உருளைக்கிழங்கு போட்ட ஃபீலே இல்லைங்க. அந்த ஒரு டேஸ்ட் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஆனியன் மாதிரி கொஞ்சம் நரைச்சு நரைச்சுன்னு இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஆம்லேட் சூப்பராக வந்துருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.